திருப்பூர் மாநகர காவல்துறை அதிரடி நடவடிக்கை. ஒரே நாளில் சட்டவிரோதமாக மதுபான விற்பனை செய்த 6 பேர் கைது. போலீஸ் கமிஷனர் ராஜேந்திரனுக்கு பொதுமக்கள் பாராட்டு. திருப்பூர் மாநகர காவல்துறைக்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோதமாக மதுபானம் விற்பனை நடைபெற்று வருவது குறித்து வந்த ரகசிய தகவல் அடிப்படையில் கமிஷனர் ராஜேந்திரன் உத்தரவின் பேரில் வடக்கு காவல் நிலைய போலீசார் நேற்று மாநகர் முழுவதும் அதிரடி சோதனை செய்தபோது திருப்பூர் மாநகர காவல்துறைக்குட்பட்ட திருமுருகன்பூண்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட துரைசாமி நகர் டாஸ்மாக் கடையில் சட்டவிரோதமாக மதுபானம் விற்பனை செய்த அவினாசியப்பன், நல்லூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட புதுப்பாளையம் டாஸ்மாக் கடை அருகே சட்டவிரோதமாக மதுபானம் விற்ற விஜய், மத்திய காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மங்களம் ரோடு டாஸ்மாக் கடை அருகே சட்டவிரோதமாக மது விற்ற விஜய், மத்திய காவல் நிலைய கருவம்பாளையம் டாஸ்மாக் கடை அருகே சட்டவிரோதமாக மது விற்ற கார்த்திக், 15 வேலம்பாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆத்துப்பாளையம் டாஸ்மாக் கடை அருகே சட்டவிரோதமாக மதுபானம் விற்ற விஸ்வநாதன், வீரபாண்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பூங்கா நகர் டாஸ்மாக் கடை அருகே சட்டவிரோதமாக மதுபானம் விற்ற அன்பழகன் உட்பட 6 பேரை அதிரடியாக கைது செய்து அவர்களிடமிருந்து மதுபானம் மற்றும் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். திருப்பூர் மாநகர பகுதியில் 24 மணி நேரமும் சட்டவிரோதமான மது விற்பனையால் கூலி தொழிலாளிகள் மட்டுமின்றி இளைஞர்களும் முழுநேர குடிகாரர்களாக மாறி வருவதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வேதனையில் இருந்த நிலையில் திருப்பூர் மாநகர போலீஸ் கமிஷனர் ராஜேந்திரனின் அதிரடி நடவடிக்கையை பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பாராட்டி தொடர்ந்து திருப்பூர் மாநகரில் சட்டவிரோதமான மதுபான விற்பனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் திருப்பூர் மாநகர பகுதியில் இன்றும் ஒரு சில இடங்களில் சட்டவிரோதமாக மதுபானம் விற்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.